உலகிலேயே காலியான விமான நிலையமாக மத்தள ராஜபக்ச சர்வதேச விமான நிலையம் உள்ளது. இது இலங்கையின் தென்பகுதியில் அம்பாந்தோட்டை நகரிலிருந்து சுமார் 18 கிலோ மீட்டர் தொலைவில் உள்ள மத்தள என்ற இடத்தில் அமைந்துள்ளது. இது மார்ச் 18, 2013 அன்று அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினால் திறந்து வைக்கப்பட்டது. இது இலங்கையின் இரண்டாவது சர்வதேச விமான நிலையமாகும். சுமார் $200 மில்லியன் செலவில் சீன நிதியுதவியுடன் இது கட்டப்பட்டது. மிக குறைவான விமான போக்குவரத்து மற்றும் பயணிகள் வருகை காரணமாக போர்ப்ஸ் இதழ் இதை உலகின் மிக காலியான சர்வதேச விமான நிலையம் என்று குறிப்பிட்டது. போதிய வருமானம் இல்லாததால் ஒரு காலத்தில் இதன் சரக்கு முனையங்கள் நெல் சேமிப்பு கிடங்குகளாக பயன்படுத்தப்பட்டன. ஓடுபாதை 3500 மீட்டர் நீளம் கொண்டது. உலகின் மிகப்பெரிய பயணிகள் விமானமான ஏர்பஸ் A380 தரையிறங்கும் வசதி இங்குள்ளது. ஆண்டுக்கு சுமார் 10 லட்சம் பயணிகளை கையாளும் திறன் கொண்டது. யானைகள் நடமாடும் வனப்பகுதிக்கு அருகில் அமைக்கப்பட்டதால் அவ்வப்போது யானைகள் மற்றும் பறவைகளால் விமான போக்குவரத்துக்கு சவால்கள் ஏற்படுகின்றன. விமான நிலையத்தை இலாபகரமாக மாற்றும் நோக்கில் இதன் நிர்வாகத்தை இந்தியா மற்றும் ரஷ்யாவைச் சேர்ந்த தனியார் நிறுவனங்களிடம் 30 ஆண்டுகளுக்கு ஒப்படைக்க இலங்கை அரசு சமீபத்தில் முடிவு செய்துள்ளது. இதன் மூலம் விமான பராமரிப்பு, பயிற்சி பள்ளிகள் மற்றும் எரிபொருள் விநியோகம் போன்ற வணிக நடவடிக்கைகளை மேம்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது.